ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சாமியே சரணம் ஐயப்பா.
ம்.
தங்கா ஹாய் சொல்ல எல்லாத்துக்கும் ஹாய். வணக்கம்
வணக்கம் சொல்றாரு.
வணக்கம் வணக்கம் அப்படிங்கிறியா? வாங்க வணக்கம் வணக்கம். உட்காருங்க எல்லாம் உட்காருங்க.
ஆ.
காலையில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வாழைப்பழம் இப்போ தான் சாப்பிட்றேன்.
வாழைப்பழம்.
மணி 10 மணிக்கு தாண்டிடுச்சு.
ஆமாங்க.
போயிட்டு இன்றைக்கி நான் மட்டும் தான் தனியாக போகிறேன். நேற்று போயிட்டு வந்துட்டு சத்தியமங்கலம் போயிட்டு வந்துட்டு சாப்பாடு செய்யறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
ம்.
அதனால் இன்றைக்கி நான் வணக்கம் மாமா.
<laughs>
இப்போ பாருங்க, நான் கேட்டவங்களுக்கு எழுதி வச்சுட்டு பாருங்க. போயிட்டு இன்றைக்கி போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்.
ஆனால் நிறைய கஷ்டத்தை சொல்லும் போது நம்மளுக்கே எப்படி இருக்குது தேங்காய் திரி.
ஆமாங்க. ஒவ்வொருத்தர் இதையும் கேட்கும்போது அவ்ளோ கஷ்டமா இருக்கு மனசுக்கு.
இப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாமி. சரி, இனிமேல் எல்லாம் நல்லதே நடக்கும், யாரும் கவலைப்படாதீங்க.
ம்.
கம்முன்னு இருங்க. நீங்கள் பேனாவை எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது, கம்முன்னு இருங்க நீங்கள்.
சொன்னாங்க.
இந்தா. சரி, நான் மட்டும் தனியாக சத்தியமங்கலம் போயிட்டு வர்றேன். நீங்கள் சமைச்சு வைங்க, மத்தியானம் வந்து சாப்பிடுவோம்.
ம். சரி. சரிங்க.
விரதத்தை முடிச்சுட்டு.
ம்.
வணக்கம். சரி, பாய் சொல்லிடு. பாய் எல்லாத்துக்கும் பாய். வக்கம் வணக்கம் வணக்கம். சரிங்க, போயிட்டு வர்றேன்.
சரி சாமி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி, நீங்கள் போய் பார்த்து அம்மாவை பார்த்துக்குங்க, சமைச்சு கொடுங்க, தம்பி பார்த்துக்குங்க.
ஆ சரி சாமி. ம்.
நான் போயிட்டு சத்தியமங்கலம் போயிட்டு வர்றேன்.
சரி, நீங்க வரக்குள்ள கண்டிப்பாங்க.
ஆனால் இதுவே ஒரு பெரிய சந்தோஷம்தான். நம்மனால ஒரு நிறைய குடும்பங்கள் இங்கே நல்லா இருக்குது. அது சாப்பிட்டாங்கன்னா நல்லாயிருக்கு.
கண்டிப்பா. ம்.
இந்த பரவாயில்ல, டெய்லியும் கூட போய் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம்.
குடுத்தரலாம்.
அது ஒரு சந்தோஷம்தான்.
ஆமாங்க. சந்தோஷம் தான் உண்மையாலுமேங்க.
ரொம்ப நன்றி அண்ணா, இனிமேல் அவர் திருந்திருந்தாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா. நம்ம அந்த கஷ்டத்த அனுபவிச்சுட்டு அது மூலியமா என்னென்னலாம் ப்ராப்ளம் சந்திச்சோங்கும்போது, அவங்க நிலைமையில இருந்து யோசிக்கும்போது இதா இருக்கு.
ம். ஆமாம் ஆமாம். எனக்கு என்ன இப்போ எனக்கு என்ன தோணுது தெரியுங்களா?
அவங்களும்
எனக்கு என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு போய் கேட்டவங்களுக்கெல்லாம் மருந்து வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு தான் தோணுது.
மருந்து வாங்கி குடுக்கணும். ஆமா. அவங்களும் நல்லா இருக்கணும்.
ஒரு சிலரெல்லாம் காசே இல்லைன்னா என்னென்னா பண்ணுறாங்க, அவங்களுக்கும் இப்போ வாங்கி நாங்கள் அனுப்ப போகிறேன் போயிட்டு.
ஆ.
சரியா?
சரி சாமி. சரி, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
சரி, பார்த்து.
தம்பி வேற வரான். சரி, நான் வர்றதுக்குள்ள சமைச்சு வச்சிடுறேன்.
ம், சரிப்பா. ம்.
பார்த்து போயிட்டு வாங்க.
எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக வாங்கி தரோன்னு ஆசை. ஆனால் எல்லாத்துக்கும் அது எனக்கு ஆசை இருக்குது.
ஆமா.
ஆனால் எனக்கு அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது. அதனால ஒரு 2-3 பேர்த்துக்கு மட்டும் இப்போ சும்மா மருந்து வாங்கி தரப்போகிறேன். அப்புறம் மிச்சங்கெல்லாம் கொஞ்சம் பேர் காசு கொடுத்துருக்குறாங்க, போய் வாங்கிட்டு வந்து தந்துடலாம்.
ம். கண்டிப்பா எல்லாத்துக்கும் முடியாதவங்களுக்கு வாங்கி தர நிலைமைக்கு நம்மளும் வருவோம்.
உண்மையிலேயே ஆசை எனக்கு. என்னப்பா?
இல்ல, நம்மளும் அந்த நிலைமைக்கு வந்து கண்டிப்பா அதையும் பண்ணுவோம்.
ஆமாம், எல்லாத்துக்குமே கேட்குறவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வாங்கி தரோன்ட்டு இருக்கிறேன் நான்.
<laughs> சரி சாமி.
சரிப்பா, சரி போயிட்டு வரேன்.
ஆ சரி சார், பார்த்து போயிட்டு வாங்க.